ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo two வந்து வந்திருக்கு. ப்ரொமோ பார்த்த உடனே சௌந்தர்யாவும் ராணவும் ஏன் கீரியும் பாம்பும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. என்னென்னா அந்த டாஸ்கில் ஜெஃப்ரி ராணவுக்கு நடந்த அந்த சண்டையில் ராணவுக்கு வந்து ரொம்ப அந்த கை வந்து அடிபட்டு பேண்டேஜ் போட்டிருக்காங்க. இல்லை டாக்டர் வந்து த்ரீ வீக் வந்து அவரால் விளாட முடியாது, பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து லிவிங் ஏரியாவில் விஷால் வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, அன்சிதா அப்புறம் சௌந்தர்யா இன்னும் நிறைய பேர் வந்து ஸ்டார்ட்டில் வந்து ராணவ் கீழே விழுந்த போது அவரை நம்பவே இல்லை, நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக அன்சிதா வந்து எழுந்து வந்து நான் உன்னை நம்பலை நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்க, நான் மனசார மன்னிப்பு கேட்குறேன்னு மன்னிப்பு கேட்டு அழுறாங்க. நம்ம சவுண்டு வந்து எப்பயுமே எந்த விஷயமும் வந்து சீக்கிரம் எதையுமே யோசித்து பேசணும்னு பேசுகிறதே இல்லை. மனசில் என்ன தோணுதோ அதை வந்து படார் படார் படார்னு வந்து யார் இருக்காங்களோ அவங்க முன்னாடி சொல்லிடணுங்கிறது வந்து சவுண்டோட ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். அதனால் சவுண்டு எழுந்ததுமே சொல்கிறாங்க, நீ வந்து இப்பயும் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணணுன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற போதே ராணவ் வந்து ரொம்ப கோவமாகிட்டார். நான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பண்ணுறேன், ஆனால் மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் எந்த விஷயமும் பண்ணலைன்னு ராணவ் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுனாங்கன்னா வந்து கேம் வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.